ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மகானான ராமானுஜர் அவதரித்த ஸ்ரீ பெரம்பத்தூரில் அமைந்துள்ள ஆதிகேசவ பெருமாள் கோவிலை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னைக்கு மிக அருகையில் உள்ள ஸ்ரீ பெரம்பத்தூரில் பார்த்தீங்கன்னா அதிகமான கம்பெனிகளும் ஃபேக்ட்ரிகளும் இருக்கிறதால இந்த ஊரை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே இருக்கிற ஸ்ரீ பெரம்பத்தூரில் தான் மகான் ராமானுஜர் பிறந்திருக்காரு. இப்போ நம்ம கோயில்கிட்ட வந்துட்டோம். கோவிலை நம்ம தூரந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாகவும் அற்புதமாகவும் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் அமைச்சிருக்காங்க. ஆதிகேசவன் பெருமாள் கோவிலோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிக்கிறது போல சுதை சிற்பமை அழகாக வடிவமைச்சிருக்காங்க.
கோவிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மகான் ராமானுஜர் பிறந்த இடத்த கல் தூண்கள் கொண்டு பெரிய மண்டபம் அமைச்சிருக்காங்க. மண்டபத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய அவதார சுதை சிற்பங்களும் ராமானுஜருடைய சிற்பங்களையும் அமைச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக அற்புதமாகவும் அமைச்சிருக்காங்க. ராமானுஜருடைய பிறப்புகள் முன்பு காலத்தில் ஆதிசேஷனா வடிவெடுத்து பெருமாளோட இணைஞ்சிருந்தார். மறுபிறவியில் பார்த்தீங்கன்னா ராமருடைய தம்பியான லட்சுமணா வடிவெடுத்து ராமர் கூடயே சேர்ந்திருந்தார். அதுக்கு அடுத்த பிறவியில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் காலத்தில் பலராமரா பிறந்து கிருஷ்ணரோட இணைஞ்சிருந்தாராம். அதுக்கு அடுத்த பிறவியில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற கலிகாலத்தில் ராமானுஜரா பிறந்து பெருமாளுக்கு தொண்டு செய்ததா விஷ்ணு புராணம் கூறுகிறது. அது மட்டும் இல்லாமல் ராமானுஜருடைய பிறப்பான புகழை சொல்லிக்கிட்டே போகலாம். ராமானுஜர் பார்த்தீங்கன்னா அவர் வாழ்ந்த காலத்திலேயே எல்லா மதமும் கோவிலுக்குள்ள வரலான்னு சொல்லி பெரிய புரட்சியை நடத்தியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் பல நிகழ்வுகளை ராமானுஜர் நடத்தியிருக்காரு. அவருடைய அற்புதமான நிகழ்வுகளை சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ அற்புதமான மகான் பிறந்த ஊர் தான் இங்கே இருக்கிற ஸ்ரீபெரும்புத்தூரில் அமைந்திருக்கிற ஆதிகேசவ பெருமாள் கோவில். ஆதிகேசவ பெருமாள் கோவிலோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நான்கு கல் தூண்கள் கொண்டு மண்டபம் அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தது பல தூண்கள் கொண்டு ஒரு பெரிய மண்டபம் அமைஞ்சிருக்கு. அந்த மண்டபத்தில் இருக்கிற தூண்களில் ஒவ்வொரு தூண்லையும் பார்த்தீங்கன்னா அற்புதமான சிற்பங்களை வடிவமைச்சிருக்காங்க.
கோவிலோட வாசல்ல பார்த்தீங்கன்னா ஒரே கல் தூண்கள் கொண்டு அமைச்சு அதில் வந்து சிற்பங்களை அமைச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது. அதுக்கு பக்கத்தில் ராமாயணத்தோடைய வரலாற்று சிற்பங்களை அமைச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அற்புதமாகவும் அருமையாகவும் செதுக்கியிருக்காங்க சிற்பங்களை. கீழே பார்த்தீங்கன்னா ராமானுஜருடைய சிற்பங்களையும் அமைச்சிருக்காங்க. ஆதிகேசவ பெருமாள் கோவிலோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பலிபீடமும் கொடிமரமும் அதுக்கு அடுத்தது கருடுவான் சன்னதியும் அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கொடிமரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்கெல்லாம் தொட்டில் கட்டிட்டு வேண்டிக்கிட்டு போயிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆதிகேசவ மூலவர் சன்னதிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா துலாபாரம் மண்டபம் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற ஆதிகேசவ பெருமாள் கோவில் பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு காலத்துல கிருஷ்ணதேவராயரால இந்த கோவிலுக்கு திருப்பணிகள் செய்யப்பட்டுள்ளது. அவங்களுடைய காலத்துல செதுக்கப்பட்ட சிற்பங்கள் அற்புதமா அமைஞ்சிருக்கு.
நாம் இப்போ உள் சுற்று பிரகாரத்தில் தான் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆதிகேசவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட அமர்ந்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராமானுஜருடைய சன்னதியும் அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு சன்னதியும் இங்கே இருக்கிற ஒரே சன்னதிக்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு. நாம் ராமானுஜரையும் ஆதிகேசவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட அமர்ந்திருக்கிறாங்க. அற்புதமான தரிசனம். தரிசனம் முடிச்சுட்டு நம்ம உள் சுற்று பிரகாரத்தில் சுற்றி வரோம். கோவிலோட உள் சுற்று பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா ராமானுஜருடைய வரலாற்று சிறப்புமிக்க வரைபடங்களை தஞ்சாவூர் பெயிண்டிங்கில் அமைச்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக அமைச்சிருக்காங்க. அவருடைய வரலாறை ரொம்ப பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. மூலவர் சன்னதிக்கு உள் சுற்று பிரகாரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கல் தூண்கள் அமைச்சிருக்காங்க. அந்த ஒவ்வொரு தூண்களையும் பல்வேறு சுவாமிகளோட சிற்பங்களை அமைச்சிருக்காங்க. இங்கே இருக்கிற தூண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான டிசைனிங்கில் அமைச்சிருக்கும். அவ்வளோ பிரம்மாண்டமாகவும் பிரமிப்பாகவும் அமைச்சிருக்காங்க கோவிலுக்குள்ள. இங்கே இருக்கிற ஆதிகேசவ பெருமாள் கோவில் பார்த்தீங்கன்னா சுமார் ஆறு முப்பத்தி ஐந்து ஏக்கரா பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. ஆதிசேஷனால் உருவாக்கப்பட்ட அனந்த சரசு என்கிற குளம் மூன்று ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. கோவிலோடைய உள் சுற்று பிரகாரத்திலேயே பார்த்தீங்கன்னா ஆண்டாளுடைய சன்னதி அமைஞ்சிருக்கு. இங்கே கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா திருமணமும் நடைபெறுது. அதுக்கான மண்டபமும் அமைச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான காட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வெளி சுற்று பிரகாரத்தில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களான வரைபடமாக இங்கே அமைச்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக அமைச்சிருக்காங்க. இங்கே வரைபடமாக அமைஞ்சிருக்கிற ஒவ்வொரு படத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுடைய பெயர்களை அமைச்சிருக்காங்க. எந்தெந்த ஊரில் என்னென்ன பெயர் கொண்டு பெருமாள் அமைஞ்சிருக்காருன்னு சொல்லி இங்கே அமைச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கே இவ்வளோ அற்புதமாக இருக்குது. நாம்ளே நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் தரிசனம் பண்ண திருப்தியும் கிடைக்குது. அவ்வளோ அற்புதமாக இருந்தது பார்க்கறதுக்கு. சோளிங்கர் நரசிம்ம பெருமாள், திருப்பதியில் வெங்கடாச்சலபதி, திருப்பட்குழியில் விஜயராகவ பெருமாள் கோவில், திருக்கோவிலூரில் உலகளந்த பெருமாள், ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள், காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள், திருநாராயணபுரத்தில் திருநாராயணன், திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதி, துவாரகையில் கிருஷ்ண பரமாத்மா, அகோபிலத்தில் யோக நரசிம்மர்னு சொல்லி நூற்றி எட்டு திவ்ய தேசங்களா வரைபடமாக இங்கே அமைச்சிருக்காங்க. மூலவர் சன்னதிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எத்திராஜநாதவல்லி தாயார் சன்னதி தனி சன்னதி கொண்டு அமைஞ்சிருக்காங்க. நாம் இப்போ மகான் ராமானுஜருடைய மூன்று திருமேனிகள் பற்றியதான் பார்க்க போகிறோம். முதலாவது தமர் உகந்த திருமேனி. இந்த திருமேனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் மண்டியா மேல்கோட்டையில் திருநாராயணபுரத்தில் அமைஞ்சிருக்கு. பன்னிரெண்டு ஆண்டுகள் ராமானுஜர் மேல்கோட்டையில் திருநாராயணபுரத்தில் வாழ்ந்திருக்காரு. அங்கே இருக்கும்போது தான் அங்கே இருக்கிற கோவிலில் எல்லா மதமும் கோவிலுக்குள்ளே வரணும்னு சொல்லி பெரிய தர்ம போராட்டமும் நடத்தியிருக்காரு. திருநாராயணபுரத்திலிருந்து ராமானுஜர் எண்பதாவது வயதில் ஸ்ரீரங்கத்துக்கு பயணம் பண்ணியிருக்காரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவருடைய சீடர்கள் எல்லாம் உங்களை பிரிஞ்சு எப்படி வாழுதுன்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்காங்க. அதனால ராமானுஜர் ஒரு சிற்பியை அழைத்து அவரை போலவே கையெடுத்து வணங்குறது போல சிற்பத்தை செஞ்சு உங்கள் நினைவோட உங்ககிட்ட இருந்து விடை பெறுறது போல சிற்பத்தை செஞ்சு தன்னுடைய சீடர்கள் கிட்ட கொடுத்துருக்காரு. இரண்டாவது திருமேனியா ஸ்ரீ பெரம்பத்தூர்ல தா உகந்த திருமேனியா அமைஞ்சிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ராமானுஜருடைய செம்பு சிலையான தா உகந்த திருமேனியோட வரைபடத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்க இருக்கிற ஸ்ரீ பெரம்பத்தூர்ல பாத்தீங்கன்னா ராமானுஜருடைய சீடர்கள் ராமானுஜருக்கு தனியாக சன்னதி ஒன்று அமைக்கணும்னு சொல்லி சிற்பியை அழைச்சி சிற்பத்தை செஞ்சிருக்காங்க. சிற்பம் எல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு கண் திறப்பு விழா நடத்தியிருக்காங்க. ராமானுஜருடைய கண் திறப்பு விழா நடக்கும்போது அவருடைய கண்ணில இருந்து ரத்தம் வழிஞ்சிருக்கு. நூற்றி இருபதாவது வயதுல ஸ்ரீரங்கத்துல அவருடைய சீடர்களுக்கு இறைவனை பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு அவரு மிகுந்த ஆழமான தியானத்துல அமர்ந்துடுறாரு. சிறிது நேரம் கழிச்சு தியானத்துல இருந்து மீளும்போது அவங்களுடைய சீடர்கள் உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லும்போது ஸ்ரீ பெரம்பத்தூர்ல இருக்கிற என்னுடைய சீடர்கள் என்ன அன்பால கட்டி போட்டு இருக்காங்க, நான் உடனே அங்க போகணும்னு சொல்லி ஸ்ரீ பெரம்பத்தூருக்கு வந்திருக்காரு. இங்க வந்த உடனே ராமானுஜர் ஒரு சிற்பியை அழைச்சி செம்பால என்னுடைய சிற்பத்தை செய்யுங்கன்னு சொல்லி அந்த சிற்பத்தை அவருடைய கையாலேயே தொட்டு தழுவி இருக்காரு. அதனால தான் இங்கே இருக்கிற இரண்டாவது திருமேனி தான் உகந்த திருமேனியா அமைஞ்சிருக்கு. இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராமானுஜருடைய செம்பு சிலைக்கு விசேஷ நாட்கள்ல அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறுது. மூன்றாவது திருமேனியா ஸ்ரீரங்கத்தில் தானான திருமேனியா அமைஞ்சிருக்கு. ஸ்ரீரங்கத்துல தான் ராமானுஜருடைய ஜீவாத்மா இறைவனை அடைஞ்சிருக்கு.
ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் சன்னதிக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற மண்டபத்தில் தான் அவருடைய பூத உடலை அடக்கம் செஞ்சிருக்காங்க. அங்கே இருக்கிற திருமேனிக்கு தான் தானான திருமேனியா அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற ஸ்ரீ பெரம்பத்தூருக்கு முன்னொரு காலத்தில் என்ன பேர் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பூதபுரின்ற பேர் இருந்திருக்கு. அது காலப்போக்கில் ஸ்ரீ பெரம்பத்தூர்னு மாறி இருக்கு. எதனால் பூதபுரின்ற பேர் இருந்ததுன்னு சொல்லி இப்போ இந்த கோவிலோட தல வரலாறை இப்போ நம்ம பார்க்கலாம். கைலாயத்தில் தன்னை மறந்து சிவபெருமாள் நடனமாடியிருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய இடுப்பில் இருந்த துண்டு நழுவி கீழே விழுந்திருக்கு. இதை பார்த்த பூதகணங்கள் சிரிச்சிருக்காங்க. சிவபெருமாளுக்கு கோபம் வந்துட்டு பூதகணங்களுக்கு சாபனை இட்டு இருக்காரு. நீங்கள் வந்து பூலோகத்துக்கு போங்கன்னு சொல்லி சாபனை விட்டுடுறாரு. பூதகணங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே இருக்கிற இங்கே வந்து பெருமாள் கிட்ட வேண்டி தவம் இருந்திருக்காங்க. பூதகணங்களுக்கு ஆதிகேசவனா வடிவெடுத்து அவங்களுக்கு காட்சி கொடுத்துருக்காரு பெருமாள். ஆதிகேசவா பெருமாளா காட்சி கொடுத்த பெருமாள் கிட்ட பூதகணங்கள் நாங்கள் தெரியாம செஞ்ச இந்த தவறை மன்னிச்சு எங்களுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால அவங்களுடைய தப்பை மன்னிச்சு பெருமாள் ஆதிசேஷனை அழைச்சி அங்க ஒரு குளத்தை உருவாக்க சொல்லியிருக்காரு. அந்த குளத்துல பூதகணங்களை குளிச்சு சிவபெருமாளை வேண்டிக்குங்க, உங்களுடைய சாப விமோச்சனை தீரும்னு சொல்லியிருக்காரு. அதை போலவே பூதகணங்கள் அந்த குளத்துல குளிச்சுட்டு சாப விமோச்சனத்திலிருந்து விடை பெற்றாங்களாம். அதனால தான் இங்கே இருக்கிற அனந்த சரசு என்கிற குளம் அமைஞ்சிருக்கு. இங்க வர பக்தர்களும் அந்த குளத்துல குளிச்சுட்டு ஆதிகேசவ பெருமாளை தரிசனம் பண்ணா அவங்களுடைய சாபங்களும் தீரும்னு சொல்றாங்க.
எல்லாருமே கோயில் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ அற்புதமான கோவில். இங்கே இருக்கிற ஸ்ரீ பெரம்பத்தூரில் தான் வந்து ராமானுஜர் பிறந்த ஊர் இது. இங்கே தான் இந்த வந்து ஆதிகேசவ பெருமாள் பழமையான கோவில் அமைஞ்சிருக்கு. எல்லாருமே கோவிலில் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ அற்புதமான கோவில், ரொம்ப சுத்தமாகவும் பராமரிக்கிறாங்க. இங்கே ரொம்ப சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பார்ப்பீங்க. இங்கே பேக் சைடில் பாருங்கள், பெயிண்டிங்கில் வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களும் இங்கே வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க பெருமாளை. அவ்வளோ அற்புதமான காட்சியாக இருக்குது. நம்ம அதை பார்த்துட்டே வரணும் போல இருக்குது, மிஸ் பண்ணாமல். இங்கே வந்து அழகாக தூண்கள் மாதிரி மண்டபம் கோவிலை சுற்றி அமைச்சு அதை சுற்றியுமே நூற்றி எட்டு திவ்ய தேச பெருமாளையும் இங்கே வந்து பெயிண்டிங்கில் அழகாக வடிவமைச்சிருக்காங்க. கோவிலுக்குள்ளேயும் ராமானுஜர் வரலாற்று சிறப்பு மிக்க வந்து பெயிண்டிங்கில் வந்து எல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. அற்புதமாக இருக்குது பார்க்கறதுக்கு.
உள்ளே வந்து மூலவர் ஆதிகேசவ பெருமாள், ராமானுஜர் சன்னதி வந்து ஒரே சன்னதியில் இருக்குது. வெளியே சுற்றுப்பிரகாரத்தில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தாயார் சன்னதி அமைஞ்சிருக்கு. கோவில் ரொம்ப பெருசாகவும் இருக்குது, பிரம்மாண்டமாகவும் இருக்குது. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கேருந்து போக மனசு வராதவங்களுக்கு நீங்கள் இந்த பக்கம் ஸ்ரீ பெரம்பத்தூருக்கு யாருன்னா வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இங்கே இருக்கிற ஆதிகேசவ பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு போங்க. இது அவ்வளோ அற்புதமான ஊர், அற்புதமான கோவில். இந்த ஊரில் ராமானுஜர் பிறந்த ஊர். இங்கே வந்து கோவிலுக்கு ஆப்போசிட்டில் அவரோட பிறந்த மண்டபம் அமைச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீ பெரம்பத்தூரில் அமைந்துள்ள ஆதிகேசவ பெருமாள் கோவிலை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.